ஒரு அஞ்சு நிமிஷம் சுருக்கமா chicken biriyani எப்படி செய்யறதுன்னு அப்படியே போன்லயே சொல்லு.
சிக்கனை வந்து இஞ்சி பூண்டு, கொஞ்சம் வரமிளகாத்தூள், தயிர், லெமனு, மஞ்சத்தூள், புதினா தழை, ஒரு பச்சை மிளகா போட்டு மேரினேட் பண்ணிட்டு வெங்காயம் ஆமா அது தனியாக மேரினேட் பண்ணி வச்சுக்கணும்.
பிசைஞ்சு வைக்கணுமா?
அப்புறம் எண்ணெய் ஊற்றி
தமிழ்ல சொல்லு.
கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கணும்.
ம்.
அதை போட்டு சிக்கனை ஊற வச்சுட்டு எண்ணெய் குக்கர்ல எண்ணெய் ஊற்றிட்டு ஸ்பைசஸை போடணும். சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசி பூ போட்டு அதை வந்து தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் கோல்டன் கலர் வர வரைக்கும் வதக்கணும். வதக்கி
வெங்காயம் எத்தனை வெங்காயம்? மூணு டம்ளர் அரிசிக்கு.
ரெண்டு வெங்காயம் போடலாம். போட்டு பெரிய வெங்காயமா ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வந்து ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் வதக்கிட்டு ஒரு சின்ன மிக்சியில வந்து பச்சை மிளகா, ஆ சொல்றது கேளுங்க, அதை வதக்கிட்டு சின்ன மிக்சியில வந்து பச்சை மிளகா எவ்வளோ காரம் வேணுமோ அந்த காரத்துக்குள்ள பாதி காரத்துக்கு பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, புதினா தழை, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே போட்டு அரைச்சி அந்த பேஸ்ட் எடுத்து வச்சுக்கணும்.
தக்காளி? ம்.
இந்த வெங்காயம் வணக்கிட்டு வண வணங்கின வாட்டி ப்ரௌன் கலர் ஆன வாட்டி இந்த பேஸ்ட்டை தூக்கி அதில் தூக்கி போட்டு நல்லா வணக்கணும். வணக்கின வாட்டி உப்பு மிளகாத்தூளும் வரமிளகாத்தூள் போட்டு அதையும் நல்லா வணக்கணும். அதுக்கப்புறம் தக்காளியை போட்டு நல்லா வணக்கணும்.
எத்தனை தக்காளி?
அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, ஒரு தக்காளி போதும். சின்னதா இருந்தா ஒண்ணு, பெருசு சின்னதா இருந்தா ரெண்டு, பெருசா இருந்தா ஒண்ணு போட்டு நல்லா வணக்கிட்டு, இல்லாட்டி ரெண்டு தக்காளியே போடலாம். போட்டு நல்லா வணக்கிட்டு இந்த மேரினேட் பண்ணி வச்சிருந்த சிக்கனை வந்து அதுல போட்டு அதையும் நல்லா நல்லா வணக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வணக்கிட்டு தயிர் கொஞ்சம் ஊற்றலாம். தயிர் கொஞ்சம் ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கிட்டு சீரக சம்பா ரைஸ் வந்து ஊற கொஞ்சம் இது பண்றதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு கழுவிட்டு தூக்கி ஊற்றி சீரக சம்பா ரைஸ் போட்டு ரெண்டு கிண்டி.
எவ்வளவு நேரம் ஊற வைக்கணும்? சீரக சம்பா.
ஊரெல்லாம் வைக்க வேணாம், சும்மா அஞ்சு நிமிஷம் கழுவிட்டு ஒரு தடவை கழுவிட்டு தண்ணியிலேயே வச்சு அந்த தண்ணியே அளந்து ஊற்றிக்கலாம்.
ம். கழுவி போட்டா போதும். ம்.
அதுக்கப்புறம் இதை அரிசி தூக்கி போட்டு கொஞ்சம் நல்லா கொஞ்ச நேரம் வணக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஒண்ணுக்கு ஒன்னே முக்கால் தண்ணி வச்சு நெய் வந்து இதுக்கு வந்து நெய் நெய் ஊற்றி இதுக்கு வந்து தாளிக்கிறதுக்கு நெய்யும் நம்ம ஆயிலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஊற்றி போட வேண்டியதான். அப்புறம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் நெய் ஒரு ஸ்பூன் மேலே தூக்கி போட்டு புதினா தழை கொஞ்சம் போட்டு மூடி வச்சுட்டு ஸ்டீம் வந்ததும் சிம்மில் வச்சு கால் மணி நேரம் பத்து நிமிஷம் வந்து ஸ்டீம்ல, மீதி ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் தம்ல போட்டு இறக்கணும்னா பிரியாணி.
தம்முன்னா
தோசைக்கல் மேல வைக்க வேண்டியதுதான்.
எவ்வளவு நேரம்? பத்து நிமிஷமா?
பத்து நிமிஷம் சிம்மில் விசிலே கிடையாது.
எத்தனை விசில் வரணும் வச்ச உடனே? ஆ.
போட்டு முடிச்ச வாட்டி ஸ்டீம் வந்த வாட்டி விசில் வந்து சிம்முல வச்சு பத்து நிமிஷம்.
ஓ.
அதுக்கப்புறம் தம்முல வச்சு ஒரு பத்து நிமிஷம். அப்புறம் ரெஸ்டிங் டைம்ல ஒரு பத்து நிமிஷம் வச்சு இறக்க வேண்டியதுதான்.
ரெஸ்டிங் டைம்னா
என்ன?
குக்கர் வந்து தம் முடிச்ச உடனே குக்கர் ஆஃப் பண்ணி பத்து நிமிஷம் இருக்கணுமா?
ஆமா, ஓபன் பண்ணக்கூடாது.